இன்ஃபோடைன்மெண்ட் தயாரிப்பில் இரண்டாவது படம். முதல் படம் யாத்திசை. அந்த படத்துக்கு நீங்க என்ன சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே சப்போர்ட் இந்த படத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
Thank you press and media. Thank you so much. என்னோட பேர் ஜெகதீஷ் சுந்தர். இந்த படம் தியேட்டரில் பார்த்து எல்லாம் ஸ்மைலோட வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த படத்துக்கு வாய்ப்பு அளித்த சார், கணேஷ் சார், ரொம்ப நன்றி. பாலாஜினா, எனக்கு ஃபேஸில் ஸ்மைல் வர்றது ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்குது. இந்த படம் ரொம்ப நல்லா இருந்தது. Thank you sir, thank you so much எல்லாருக்கும்.
வந்துருங்க எல்லாரும். நிறைய லாஃப்டர்ஸ் வந்து கேட்டுச்சு, நிறைய கிளாப்ஸ் வந்து கேட்டுச்சு. இதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வினோத் சாகர். ஃபுல்லாகவே நெகட்டிவ் ரோலில் தான் நிறைய பார்த்துருக்கீங்க. இந்த படத்தில் உங்க எல்லாரையும் சிரிக்க வச்சது நான்.
எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட first Tamil project. So it is my blessing that I've got such a good team. அது இல்லைன்னா my performance wouldn't have been so good. And because it's my first project, உங்களோட சப்போர்ட் டெஃபினட்டாக வேணும். அண்ட் நான் இன்னும் படம் பார்க்கல. I watch on 12th with audience. So hoping for the best and please have your support blessing.
பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பண்ண பானிபூரி, லக்கி மேன், இதுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்த சப்போர்ட் தான் இந்த படம் என்னை பண்ண வச்சிருக்கு. இந்த படம் நான் யாருக்கு டெடிகேட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். நிறைய பேர் கேட்டுனே இருந்தாங்க. நான் உங்கள் எல்லாருக்கும் தான் டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா if you are not, எனக்கு நீங்கள் எழுதலை அப்படின்னா இந்த படம் நான் பண்ணியிருக்க முடியாது. நீங்கள் எனக்கு கொடுத்த கான்ஸ்டன்ட் சப்போர்ட் மட்டும்தான். ஸோ ஒரு நல்ல குடும்பமாக பார்த்து சந்தோஷமாக எல்லாரும் நீங்கள் எல்லாமே உங்கள் குடும்பத்தோட வந்து தேட்டரில் என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு படம் எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. அது குமார சம்பவம் மூலமாக நிறைவேறிருக்கு. அண்ட் எனக்கு எல்லாத்த விட ரொம்ப முக்கியம் இந்த படம். ஏன்னா இது குமரனுடைய லான்ச். ஸோ குமரனுக்கு எல்லா விஷயமும் சரியாக நடக்கணும்ட்டு கணேஷ் சார், நான், இந்த என்டையர் டீமும் சேர்ந்து வேலை பண்ணியிருக்கோம். இந்த மொமெண்ட் வரைக்கும் அது நடந்துட்டு இருக்கு. இன்னும் அதிகமாக நடக்கணும் அப்படின்னா உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நம்புறேன். Thanks. Hope நீங்கள் எல்லாம் படம் என்ஜாய் பண்ணீங்கன்னு நம்புறோம். இதே ஆடியன்ஸும் என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நம்புறோம். உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். Keep supporting us. Thank you.
பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம். நீங்கள் எல்லாரும் வந்து இதை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இவ்வளோ வருஷமும் எனக்கு நிறைய சப்போர்ட் அண்ட் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அதே ஆதரவும் சப்போர்ட்டும் இனிமேலும் இந்த படத்துக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். குடும்பமாக வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படம், அழகான ஒரு படம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். முகம் சுளிக்காமல் உட்காந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல படமாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு நாங்கள் எல்லாரும் நம்புகிறோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட், ஆதரவு, அன்பு எல்லாம் ஒவ்வொருத்தருடையதும் ரொம்ப முக்கியம். நன்றி. வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
குமரன், படத்துல ஃபர்ஸ்ட் படத்துல வந்து எல்லாருக்கும் வந்து.